ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வா நம்ம Fancy Kitchen சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தீபாவளி ரொம்ப நெருங்கிக்கிட்டே இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது தீபாவளிக்கு. தீபாவளி ஸ்நாக்ஸ் தான், தீபாவளி பலகாரம் நம்ம எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சொந்தங்கள் யாரும் நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாம் லைக் பண்ணுங்கள், எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வரிசையில் வந்து நம்ம வந்து ஒரு மிக்சர் செய்வோம். இந்த மிக்சர் எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு ஐம்பது கிராமும் கொஞ்சம் கூடையுமா கடலைப்பருப்பு எடுத்துருக்குறோம். ஒரு எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும். ஒரு எழுபத்தஞ்சு கிராமும் பாசி பயிர் எடுத்துருக்குறோம். ரெண்டையும் ஊற வச்சுக்கலாம். நைட்டே நான் ஊற வச்சுட்டேன் காலைல செய்யறதுக்கு. நீங்கள் வந்து நல்லா ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஊறுற மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்ப கடு கடுக்குன்னு இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதே போல் செய்யுங்க. எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு துணியில், வெள்ளை துணியில் போட்டு நல்லா உணர்த்திக்கலாம். நல்லா தேய்ச்சி விட்டு தண்ணியெல்லாம் தேய்ச்சி எடுத்துருங்க. தண்ணியெல்லாம் இருக்காமல் நல்லா உணர்த்தி எடுத்ததுக்கப்புறம் அடுப்பில் நம்ம வந்து ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம காய வச்சுக்கலாம். ஊறின கடலை பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கலாம். நான் எப்படி பொரிக்கிறதுங்க மெத்தடை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். இதே இதே மாதிரி கரண்டியை வச்சு பொரிச்சுக்குங்க. ஜூஸ் வடிகட்டுற கரண்டியை வச்சு இது மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். பாசி பயிரும் இதே போல் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி கிராம் முந்திரி பருப்பு ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கோம். அதே போல் அதே பொரித்து எடுத்துக்கலாம். சோளக்கான் வந்து நம்ம வந்து அதையும் ஒரு கைப்பிடி அளவு பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாம் மிக்சர் மிக்சரில் கலக்கிறதுக்கு கால் கிலோ கடலை மாவு எடுத்துருக்கோம். ஒரு ஐம்பது கிராம் அரிசி மாவு எடுத்துருக்கோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூனு பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு இருந்தால் ரொம்ப டைட்டாக இருக்கும், புளியறதுக்கு வராது. கொஞ்சம் லைட்டாக லூஸாக பிணைஞ்சிக்குங்க. மிக்சருக்கு பிணைஞ்ச மாவை எண்ணெயில் நல்லா புழிஞ்சு விட்டு எடுத்துக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி புழிஞ்சு விட்டு எடுத்துக்கணும். ஒரு ஆவியில் வெந்துடும். நான் ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் சிகப்பாக எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், தட்டில் இருக்குது பாருங்கள், மொறு மொறுன்னு ரொம்ப செவந்துருச்சு. அடுத்தடுத்து கரெக்டாக எடுத்துட்டோம். இதே போல் நீங்களும் போட்டு எடுத்துக்கங்க. இந்த மாவுலையே கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொல கொலப்பாக ஆக்கி வச்சுக்குவோம். அதை வந்து காரா பூந்தி போடுறதுக்கு மிக்சர் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்தது காரா பூந்தி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி கொல கொலப்பாக ஆக்கி வச்சுக்கோங்க. ஒரு அரிக்கரண்டியை வச்சு அதில் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா காரா பூந்தி ரெடி ஆயிரும். இந்த காரா பூந்தி நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். இந்த மாதிரி கரண்டில் வச்சு தேய்ச்சி விடுங்க, காரா பூந்தி ரெடி ஆயிரும். மிச்ச மாவு பூரா இந்த மாதிரி காரா பூந்தி போட்டு எடுத்துக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் நம்ம பொரிச்சு வச்ச எல்லாத்தையும் போட்டுக்குவோம். நம்ம வந்து மாவில் தான் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இந்த பருப்புங்களுக்கு இந்த காணுக்கெல்லாம் வந்து மிளகாத்தூள் வேணும். அதனால் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்புத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற காரப்பூந்தி மிக்சரு எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். ஒன்றா போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்சரையும் பொரிச்சு விட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து பொரிச்சு போட்டுக்குவோம். இந்த மாதிரி நல்லா உடச்சி விடுங்க கையில். ஒன்று ரெண்டுமா உடச்சி விட்டதுக்கப்புறம் பொரிச்சு வச்ச காரப்பூந்தியும் போட்டுக்குவோம். கருவேப்பிலை பொரிச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. போட்டு நல்லா டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும், ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். நான் கடலை வந்து வறுத்து போட்டதை காமிக்கலை. இங்கே பாருங்கள், கடலையும் போட்டிருக்குறோம். தீபாவளி பலகாரத்தில் இன்றைக்கி காரம் செஞ்சுருக்கோம் நம்ம. நம்ம அடுத்தது வந்து அதிரச மாவு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அந்த அதிரச மாவும் போட்டு எப்படி அதிரசம் செய்கிறதுங்கிறதையும் போட்டு காமிக்கிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.